இதில் வந்து நாம் வந்து டெமோ உங்களுக்கு வீட்டுக்கே வந்து மிஷின் டெலிவரி பண்ணி ஃபிட்டிங் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீயாகவே டெமோ சொல்லி கொடுத்துருவோம். சில கட் ஒர்க் பண்ணலாம், கச் ஒர்க் பண்ணலாம், silk thread work, mirror work, zari work இது பண்ணலாம். இது இல்லாமல் இது ப்ளவுஸ் மட்டும்தான் நீங்கள் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. ப்ளவுஸை தாண்டி இந்த மாதிரி ஷர்ட்ஸில் நம்ம எம்ப்ராய்டரி போடலாம்.
எம்ப்ராய்டரி. ஓகே.
இந்த டேபு வந்து 360 பண்ணிக்கலாம். நம்ம இது LED screen, LED Screen.
ம். okay.
வேறு எல்லா மாடல்லையுமே LCD screen தான் இருக்கும். இதில் மட்டும்தான் LED screen இருக்கும்.
ம் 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 ம்.
ப்ளஸ் வந்து இந்த ஃப்யூச்சரில் என்ன நியூ டிசைன் வெர்ஷன் வந்தாலும் நம்ம இதில் அட்டாச் பண்ணி பண்ணணுன்ற ஐடியா மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதும். எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், எல்லா ஐடியாஸும் நாங்கள் சொல்லுவோம் உங்களுக்கு. நம்ம 4000 டிசைன் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ம் ம் ம்.
இது இல்லாமல் ஒரு UPS கொடுக்குறோம், டூல் கிட்ஸ் கொடுக்குறோம், fusing roll 110 meters fusing roll கொடுக்குறோம்.
ஓகே. ம். ஓகே.
இது இல்லாமல் ஷர்ட்டு, டிஷர்ட்ஸு, கர்ச்சீஃப்ஸு அதுக்கெலாம் சின்ன ஃப்ரேம் 5 டைப் கொடுக்குறோம்.
அது போக தீபாவளி ஆஃபராக இவங்ககிட்ட வாங்குற ஒவ்வொருத்தருக்கும் அதாவது sewing machine and overlock machine ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி வீட்டுக்கே வந்து ஃப்ரீ டெமோ அண்ட் இன்ஸ்டலேஷனும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் அதாவது பொதுவாக நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. பட் ஆனால் அதுக்கு தனியாக கடை வைக்கணுமே, எவ்வளோ செலவு பண்ணுறதெல்லாம் யோசிப்பீங்க இல்லையா? பட் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோவில் கடை தேவை கிடையாது. அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலேருந்தே ஏர்ன் பண்ணலாம், எங்கேயும் போய் அலைய தேவையில்லை. இதில் ஏர்னிங்ஸ் எப்படி வரும்னு பார்த்தா, பொதுவாக நீங்கள் ஒரு ஐடி, இப்போல்லாம் ஐடி தானே எல்லாம் இது பண்ணுறாங்க. ஐடியில் எந்த அளவுக்கு மந்த்லி ஏர்னிங்ஸ் வருமோ அந்த ஏர்னிங்ஸ் நீங்கள் வீட்டில் இருந்து எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ் பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு இன்ட்ரோ பண்ணுறதுக்கு நம்ம மேடம் வந்திருக்காங்க. மேடம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க மேடம். நம்ம பேர், நம்ம இடம் எங்கே இருக்குங்க மேடம்?
என்னோட பேர் பிரியா. நான் Leo இந்தியாவில் தான் ஒர்க் பண்ணுறேன்.
Okay ஓகே.
நம்ம இடம் எங்கே இருக்குன்னா வடபழனி 100 அடி ரோட்டில் வேங்கீஸ்வரர் கோயிலோட ஷோரூம் இருக்குது, Leo India.
Leo India. ம் ம்.
பிரிட்ஜு இறங்கி you turn போட்டால் நம்ம ஷாப் வந்துடும் சார்.
Okay okay okay. பொதுவாக இப்போ பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்போம், இருந்தாலும் நம்ம அதுக்கு தனியாக கடை தேடுவோம், இதெல்லாம் இருக்குது. கரண்ட் பில் எவ்வளோ வருமோன்ற யோசிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. பட் இந்த மிஷினரியில் எப்படி இதெல்லாம் வந்து சார்ட் அவுட் பண்ண போகிறோம்?
சார் இதில் வந்து நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஐடியா.
ஓகே.
என்னென்னா இதுக்கு வந்து கடை தேவை கிடையாது, மேன் பவர் உங்களுக்கு தேவை கிடையாது.
ம்.
ப்ளஸ் வந்து கரண்ட் வந்து சிங்கிள் ஃபேஸ்லேயே இது ஒர்க் ஆகும்.
ஓகே.
இதோட கரண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேனோட எவ்வளோ வாட்ஸ் வரும், 120 வாட்ஸ் தான் இதோட வாட்ஸும்.
ம் ம் ம்.
ஸோ இதுக்குன்னு தனியாக நீங்கள் 3 ஃபேஸ் எடுக்கணும், ஏசி தேவை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஓகே okay okay okay.
ப்ளவுஸில் கட் ஒர்க் பண்ணலாம், கச் ஒர்க் பண்ணலாம், silk thread work, mirror work, zari work இது பண்ணலாம். இது இல்லாமல் இது ப்ளவுஸ் மட்டும்தான் நீங்கள் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. ப்ளவுஸை தாண்டி இந்த மாதிரி ஷர்ட்ஸில் நம்ம எம்ப்ராய்ட் போடலாம்.
Embroidery. ஓகே
அது இல்லாமல் இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு நம்ம புதுசாக நமக்கு என்ன டிசைன் வேணும் அப்படின்றத நம்ம பண்ணிக்கலாம் இதில். இந்த மாதிரி கச்சி இது ஃப்ளவர்ஸு, கார்ட்டூன் கேரக்டர்ஸு இந்த மாதிரி கூட பண்ணலாம்.
okay okay
இது மட்டும் இல்லை சார், இது இல்லாமல் நம்ம நிறைய இந்த மாதிரி ஐட்டம்ஸ், கிஃப்ட் ஐட்டம்ஸ் கூட இதில் நம்ம பண்ணலாம்.
ஓகே ஃப்ரேம்ஸு.
ஃப்ரேம்ஸில் இந்த மாதிரி சாமி ப்ளஸ் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன ஃபோட்டோஸ் வேணுமோ அதை நீங்கள் வந்து டிசைனர் மூலமாக ரெடி பண்ணி நம்ம கிஃப்ட் ஐட்டம், இந்த கிஃப்ட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக யாரும் அதை தூக்கி போட மாட்டாங்க.
Correct correct correct.
So அவங்க வீட்டில் இதை பத்திரமா உங்கள் ஞாபகமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒர்க்லாம் நீங்கள் பண்ணி கொடுக்கலாம்.
Okay.
இது கஸ்டமர் உங்களுக்கு என்ன ரேட் சொல்கிறீங்களோ அந்த ரேட்டு பார்கெயினே பண்ணாமல் வாங்கிட்டு போவாங்க.
ஆமாம்.
இது மாதிரி நிறையா போட்டு நீங்கள் ரெடியாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுக்க வரப்ப கஸ்டமர் பார்த்துட்டு இதுவும் உங்களுக்கு சேல் ஆகும். இதுவும் ஒரு பிஸ்னஸ். இது மட்டும் இல்லாமல் டிஷர்ட்ஸ் பண்ணலாம், ஹாஸ்பிட்டல் லோகோஸ் பண்ணி கொடுக்கலாம், ப்ளஸ் ஸ்கூல் லோகோஸ் பண்ணலாம். அந்த மாதிரி அவங்களோட லோகோஸ் போட்டு அந்த எம்ப்ளாயோட நேமும் நம்ம டைப் பண்ணி கொடுக்கலாம். இது மட்டும் கிடையாது சார்.
Okay
இப்போ ஒரு கல்யாண பொண்ணு வராங்க, அவங்க சாரியில் வந்து பொண்ணு மாப்பிள்ளை பேர் போட சொன்னாங்கன்னா இதில் நம்ம மெஷினில் இன்பில்டாகவே லெட்டர்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி லெட்டர்ஸும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே
அது இல்லாமல் ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு ஏற்ற டிசைனை நம்ம பண்ணி ஒர்க் பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமர் என்ன பண்ணுற எதிர்பார்க்குறாங்களோ அந்த ஒர்க்கை நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க முடியும்.
okay. பட் இதுக்கு வந்து ஒர்க்கர்ஸை போடணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா?
நோ சார், இதில் வந்து நீங்கள் மட்டும் பண்ணால் போதும். Fully automatic computerised embroidery machine.
Okay
என்ன டிசைன் வேணுன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்தா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஃபினிஷ் பண்ணி நின்றோம்.
ஓகே.
ஏதாவது பாபின் த்ரெட்டு கட் ஆச்சுன்னா அதுவே இங்கே க்ரீன் கலர் லைட் இருக்குல்ல, இண்டிகேஷன் கொடுக்கும்.
இன்டிமேட் பண்ணும். ஆ ஆ ஆ Okay okay.
Plus வந்து இதில் ஒன்லி 4 ஸ்டெப்ஸ் மட்டும்தான் இருக்குது.
ம்.
ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நீங்கள் வந்து என்ன டிசைன் பண்ண போறீங்கன்றதை செலக்ட் பண்ணணும்.
ஓகே
செகண்ட் ஸ்டெப்பில் என்ன டைரக்ஷனில் வேணும் அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்கணும்.
ஓகே
அதுக்கப்புறம் இதில் சைஸு, தேர்டு வந்து என்னென்ன கலர்ஸ், ஆல்ரெடி இதில் வந்து 2 கலர்ஸ் இருக்குது.
ஓகே
அந்த 2 கலர்ஸில் என்னென்ன கலர் வேணுன்றதை நம்ம தான் செலக்ட் பண்ணணும்.
ஓகே.
செலக்ட் பண்ணி நம்ம கொடுத்துட்டோன்னா ஃபோர்த்து ஸ்டெப்பில் ஃப்ரேம் செட் பண்ணணும். ஃப்ரேம் செட் பண்ணிவிட்டு கொடுத்தீங்கன்னா டிசைன் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ம். ஓகே.
கன்ஃபார்ம் EMP கொடுத்தா அந்த பிக்சர் இங்கே வந்துடும். இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரேமை செட் பண்ணி ஓகே கொடுத்தோன்னா டிசைன் தானாக ஓடி முடிஞ்சிடும்.
ம் ம் ம். ஓகே.
இதில் வந்து எவ்வளோ ஹவர்ஸ் ஆகும், எத்தனை கலர்ஸு, இதெல்லாமே உங்களுக்கு காமிச்சிரும்.
அதுக்கான காமிச்சிரும். ஓகே ஓகே.
இப்போ நம்ம ஸ்டிச்சஸை வந்து இந்த டிசைனுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கலெக்ட் பண்ணலான்றது நம்மளே டிசைட் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ கலர்ஸ் தான் இருக்குங்க?
நீங்கள் 12 த்ரெட்டு இதில் போட்டுக்கலாம் சார் அட் அ டைமில்.
ஓகே ஓகே ஓகே.
அது இல்லாமல் இது வந்து சிங்கிள் ஹெட்டு 12 நீடில்ஸ் மெஷின்.
ம். ஓகே
அதில் வந்து நம்ம வந்து எந்த கலர் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். கலர்ஸ் அதுக்கப்புறம் நம்ம சில டிசைனில் வந்து 3 கலர், சில டிசைனில் 12 கலர்ஸ், 24 கலர்ஸ் வரைக்கும் இருக்குது.
ஓகே
அந்த டைமில் நம்ம த்ரெட்டை மட்டும் மாற்றி விட்டால் போதும், அது ஆட்டோமேட்டிக்காக ஓட ஆரம்பிச்சிடும்.
ஓகே. இப்போ இதுக்கு வந்து நம்ம கற்றுக்கணுங்களா வந்து எப்படி என்ன ஏதுன்ட்டு?
அதெல்லாம் தேவையில்லை சார். இதில் வந்து நாம் வந்து டெமோ உங்களுக்கு வீட்டுக்கே வந்து மெஷின் டெலிவரி பண்ணி ஃபிட்டிங் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீயாகவே டெமோ சொல்லி கொடுத்துருவோம். ஒரு ஸ்மார்ட் ஃபோன் உங்களுக்கு யூஸ் பண்ணால் தெரிஞ்சால் போதும், இந்த ஒர்க்கை நீங்களே பண்ணலாம்.
ஓகே,
இதுக்குன்னு தனியாக நீங்கள் ஆள் தேட வேண்டிய அவசியம் கிடையாது.
சரிங்க சார். இப்போ பொதுவாக வந்து இந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி ஒரு இதுக்கு ப்ளவுஸுக்கு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ வரைக்கும் நம்ம வாங்கலாம் கஸ்டமர்கிட்ட?
ஓகே சார். ஒரு 10,000 ஸ்டிச்சஸ்க்கு 100 ருபீஸ் கலெக்ட் பண்ணலாம். இதில் வந்து ஒரு ப்ளவுஸ் சிம்பிள் டிசைனாகவே ஒரு 1.5 லட்சம் ஸ்டிச்சஸ் இருக்கும்.
ஓகே
ஸோ 1.5 லட்சம் ஸ்டிச்சஸ்க்கு 1500 அப்படி கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு ப்ளவுஸ்க்கு மினிமம் வந்து 1500 நம்ம கலெக்ட் பண்ணலாம்.
ஓகே ஓகே. பர் டேக்கு வந்து எவ்வளோ தான் நம்ம இதில் ஒர்க் எடுக்க முடியும்?
12 ஹவர்ஸ் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணலாம். அதிலே வந்து இன்பில்டாக கூலிங் ஃபேன் இருக்குது.
Okay okay.
So heat ஆகுன்ற பயம் தேவையில்லை. இது வந்து சிங்கிள் ஃபேஸ்லேயே ஒர்க் ஆகும்.
ம்.
நமக்கு வந்து கரண்ட் போயிடுச்சுன்னா நம்ம யூபிஎஸ் கொடுக்குறோம். ஸோ யூபிஎஸ்ல அது டிசைன் அப்படியே ஸ்டாப் ஆகிடும்.
ஓகே.
அது கரண்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம அது தானாக ரன் ஆகாது. நம்ம ஓகே பட்டன் கொடுத்ததுக்கப்புறம் தான்.
இப்போ 3 மிஷின் பார்த்தேன். இதில் வந்து ப்ரோ மாடல் எப்படி வந்து யூஸ் பண்ணலாம்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ப்ரோ மாடலில் நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ இன்சர்ட் பண்ண ஒரு ஃபோனில் எடுத்துகிட்டு ஃபோட்டோ இன்சர்ட் பண்ணால் கூட அதை பிரிண்ட் எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதுவே ஸ்டிச்சஸை கன்வெர்ட் பண்ணிக்கும். டேபு வந்து 360 இது பண்ணிக்கலாம். நம்ம இது எல்இடி ஸ்க்ரீன், எல்இடி ஸ்க்ரீன் வேறு எல்லா மாடல்லையுமே எல்சிடி ஸ்க்ரீன் தான் இருக்கும்.
ம். ஓகே.
இதில் மட்டும்தான் எல்இடி ஸ்க்ரீன் இருக்கும்.
ம் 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 ம்.
ப்ளஸ் வந்து இந்த ஃப்யூச்சரில் என்ன நியூ டிசைன் வெர்ஷன் வந்தாலும் நம்ம இதில் அட்டாச் பண்ணிக்க முடியும். ஃப்யூச்சரில் ஆரி டிவைஸ் வந்தால் இதில் அட்டாச் பண்ண முடியும்.
ஓகே,
ப்ளஸ் இந்த பென்டகிராம் வந்து இது வந்து 20க்கு 32, இது இல்லாமல் 20க்கு 48 ஃப்ரேம் கூட நம்ம ஃப்யூச்சரில் செட் பண்ண முடியும்.
செட் பண்ணிக்கலாம்.
எஸ், ஆமாம் சார்.
ஓகே, அதான் ப்ரோ மாடல் இல்லைங்களா?
இன்னொரு ஃபியூச்சர்ஸ் என்னன்னா இதில் வந்து இந்த த்ரெட்டு வந்து க்ளோஸ்டு ஒரு டோர் வச்சு இதில் வந்து உங்களுக்கு த்ரெட்டு வந்து ஃபேன் காற்றுல சிக்காது.
ஓகே, ரைட் ரைட். க்ளோஸ்டாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் சார். இதில் இல்லை சார், சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இதில் சிக்காது.
மற்றெல்லாம் க்ளோஸ் இல்லை. ஓகே, சிக்காது.
4000 டிசைன் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது இல்லாமல் ஒரு யூபிஎஸ் கொடுக்குறோம், டூல் கிட்ஸ் கொடுக்குறோம், fusing roll 110 meters fusing roll கொடுக்குறோம்.
ம் ம் ம். ஓகே. ம். ஓகே
இது இல்லாமல் ஷர்ட்டு, டிஷர்ட்ஸு, கர்ச்சீப்ஸு அதுக்கெலாம் சின்ன ஃப்ரேம் 5 டைப் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் பாபின் விண்டர் கொடுக்குறோம்.
ம்.
இதில் மிரர் வேற ஒர்க் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன்ல, அதோட மிரர் ஷீட்டு 5 டிஃப்ரெண்ட் சைஸ் நம்ம கொடுக்குறோம் உங்களுக்கு.
ஆமாங்க. ஓ, இந்த மாதிரி மிரர் ஒர்க்கு வந்து எம்ப்ராய்டரி ஓகே நம்ம கற்றுக்குறோம்.
ஆமாம் சார். ஆமாம், ஓகே சார்.
இதில் வந்து இந்த மைன்யூட்டான மிரர் ஒர்க்கில் எப்படி வைக்கிறது?
மிரர் ஒர்க் எப்படி கொடுக்கணும்னா நீங்கள் வந்து இப்போ நார்மலாக ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக் கொடுத்துருவோம்.
ம்.
ஸோ மிரர் ஒர்க் கொடுக்குறோன்னா அப்போ மட்டும் மேனுவல் கொடுத்துட்டு நம்ம அது மிரர் எங்கெங்கே ஒட்டணுன்றதை நமக்காக ஒரு ஸ்டிச் போட்டு மார்க் பண்ணி கொடுத்துரும்.
ஓகே ஓகே.
அந்த இடத்துல நம்ம மிரரை ஒட்டிட்டு ஓகே பட்டன் கொடுத்தோம்னா அதுவே ஃபினிஷ் பண்ணிடும். இதில் வந்து மிரர் வெளியே வரவே வராது.
அதுவும் ஆட்டோமேட்டிக் தான்.
ஆமாம் சார், ஆட்டோமேட்டிக் தான்.
ஓகே, மிரர் வராது.
இதில் ஸ்டிச்சஸ் வந்து ஃபுல்லாக போடும். ப்ளஸ் வந்து இதுலேருந்து மிரர் வெளியே வராது, லூஸ் இருக்காது.
ம் ம்.
ஸோ நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
ரைட்,
கஸ்டமருக்கு லைஃப் டைம் துணியே கிழிஞ்சாலும் சரி, ஆனால் நம்ம ஒர்க்கு போகாது கண்டிப்பாக.
போகாது, அப்படியே இருக்கும் எம்ப்ராய்டரி இல்லைங்களா?
எஸ் சார். 2 சில்க் த்ரெட் கொடுக்குறோம், 3 ஜெரி த்ரெட் கொடுக்குறோம், ஒரு பாபின் த்ரெட் கொடுக்குறோம்.
ஓகே. ம் ம் ம். ஓகே.
கேட்லாக் வந்து நம்ம ரெண்டு கேட்லாக் கஸ்டமருக்கு இது கொடுத்துட்றோம்.
ம் ம் ம்
மீதி 4000 டிசைனில் மீதி டிசைன்ஸ் எல்லாம் பிடிஎஃபாக நம்ம கஸ்டமரோட ஃபோனுக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிடுவோம், இல்லை மெயிலுக்கு அனுப்பிடுவோம்.
அதை வந்து நம்ம இதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் சார், எந்த டிசைன் நீங்கள் போட போகிறீங்களோ அதை பென்ட்ரைவ் போட்டு டவுன்லோட் பண்ணிவிடுங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த டிசைனை காப்பி பண்ணிட்டு இதை எடுத்து வச்சிடலாம், அவ்வளோதான்.
ஓகே.
பென்ட்ரைவ் தேவை கிடையாது. இதுலேயே டிசைன் சேவ் ஆகிடும். சப்போஸ்
இப்போ சில கஸ்டமர்ஸ் வந்து ஒரு கஸ்டமர்ஸ் எனக்கு இந்த டிசைன் தான் வேணும்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா ஓகே,
கண்டிப்பாக நம்ம பண்ணலாம் சார். டிசைனர் கிட்ட கொடுத்து நம்ம ரெடி பண்ண சொல்லி அது வந்து போட்டு கொடுக்கலாம். என்ன டிசைன் கொண்டு வராங்களோ அந்த டிசைன் நம்மளால பண்ண முடியும்
போட்டு கொடுக்கலாம். அதான் ஒரு தொழில்னு எடுத்துட்டோம்னா அதில் என்ன புதுமையோ அதை நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக சார். எஸ், ஏன்னா ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு ஒரு லோகோஸ் இருக்கும், ஸ்கூலுக்கு வேற லோகோஸ் இருக்கும்.
கரெக்டு. ம் ம்
அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டு பண்ணி கொடுக்கலாம். நம்மளால என்ன கலர்ஸில் என்ன டிசைனில் கேட்குறாங்களோ பண்ணலாம்.
ஓகே.
அந்த டிசைன் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணால் போதும். அவங்க இப்போ ஸ்டாஃபோட நேம் போடணும்னா நம்ம மெஷினில் போட்டு கொடுத்துருவோம்.
இதெல்லாங்க
இது எல்லாமே நம்ம வந்து உஷாக்கு நம்ம தான் டீலர் சார். நீங்கள் நம்ம மெஷின் மட்டும் கிடையாது, நீங்கள் உஷா, ஜுக்கி, ஜாக்கு, சிங்கர் என்ன மிஷின் வேணாலும் நாங்கள் பண்ணி
ஓகே சார். இப்போ நீங்கள் கொடுக்குற த்ரெட்டெல்லாம் தீர்ந்துச்சுன்னா எப்படிங்க சார்?
சார். நாங்கள் கஸ்டமருக்காக த்ரெட் சேலும் பண்ணுறோம்.
ஓகே
ப்ளஸ் வந்து ஜெரி இது silk thread, zari thread, bobbin thread எது வேணும்னாலும் சரி பார்ட்ஸ் எல்லாமே நாமளே சேல் பண்ணுறோம். உங்களுக்கு எது வேணுமோ கஸ்டமர் இந்த மாதிரி கேட்லாக்லேருந்து செலக்ட் பண்ணி சொன்னாங்கன்னா நம்ம கொரியர் போட்டுருவோம் கஸ்டமருக்கு.
okay, right right right. எங்கெங்கெல்லாம் உங்கள் மிஷின் கொடுத்துருக்கீங்க, எந்தெந்த ஏரியா கொடுத்துருக்கீங்க?
ஆல் ஓவர் ஸ்ரீலங்கா வரைக்கும் நம்ம மிஷின் போயிருக்கு சார். எஸ் சார், பண்ணியாச்சு.
போயிருக்கு, போய் இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க.
இன்ஸ்டால் மீன்ஸ் அவங்க கஸ்டமரே இங்கே வந்து கற்றுட்டு அவங்களுக்கு இன்ஸ்டலேஷன் எப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா அங்கே நம்மளால போக முடியாதனால. ஆனால் இந்தியா ஃபுல்லாக நம்ம மெக்கானிக் போய் இன்ஸ்டால் பண்ணுவாங்க சார்.
ஓகே
நம்ம கம்பெனி ISO 9000 certificate உள்ளது.
ஓகே.
இதில் 2 இயர்ஸ் வாரண்டி சர்டிஃபிகேட். இது நீங்கள் மிஷின் வாங்கும்போது உங்கள் நேம், பில் நம்பர், டேட்டோட கொடுத்துருவோம். 2 இயர்ஸ்க்கு உங்களுக்கு 1 இயர் வந்து கம்ப்ளீட் ஃப்ரீ சர்வீஸ். பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஐடியா மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதும். எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், எல்லா ஐடியாஸும் நாங்கள் சொல்லுவோம் உங்களுக்கு. கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.